ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் கந்தாசிரமத்தில் நடந்த மகா சண்டி ஹோமம் அந்த ஹோமத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டதை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த சண்டி ஹோமம்ங்கிறது கந்தாசிரமத்தில் சேலத்தில் மாதத்தில் ஒரு நாள் செய்கிறாங்க நாங்களே இப்போ தான் இந்த மாதந்தான் கேள்விப்பட்டு போயிட்டு வந்தோம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்களும் போனது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் செய்கிறாங்க இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க இதில் கலந்துக்கிட்டால் நம்ம நினைக்கிறது நடக்கும் உடலில் இருக்கிற வியாதிகள் குடும்ப பிரச்சனைங்க குழந்தைங்க படிப்பு அது மாதிரி பல நம்ம வேண்டுதல்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பலன் கிடைக்கிதுன்னு சொல்லி அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் அவங்கவுங்க அனுபவத்தை பேசிக்கிட்டாங்க இதில் வந்து தேவஸ்தானமே செய்கிற யாகம்தான் இது மகா சண்டி ஹோமம்ங்கிறது வந்து எட்டரை மணிக்கு காலையில் ஆரம்பித்து பதினொன்றரை மணி வரைக்கும் மூணு மணி மூன்றரை மணி நேரம் நடந்த யாகத்தை தான் நான் உங்களுக்காக வேண்டி பத்து நிமிஷத்தில் சுருக்கி போட்டிருக்க முக்கியமான நிகழ்வுகள் மட்டும் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் யாகத்தில் கலந்துக்கிட்ட மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும் நீங்களும் அதை பார்க்குறப்ப நீங்கள் மனசில் இருக்கிறவங்க குறைகளையெல்லாம் சுவாமிகிட்ட சொல்லி வேண்டிக்கலாம் அப்படி தான் அங்கே இருக்கிறவங்களும் பூஜை அறி அந்த ஐயர்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் ஃபோட்டோ வீடியோ அனுப்புங்கள் அவங்க வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும்னு சொன்னாங்க தான் நான் வந்து எங்கள் சன்களுக்காக எடுத்த வீடியோ உங்களோடவும் ஷேர் ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள் ஐயர் ரொம்ப பொறுமையாக அவ்வளோ அழகாக செய்கிறாங்க நாங்கள் வந்து எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டோம் எட்டுக்கு ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னாங்க காலையில் அங்கே போகிறப்ப எட்டரை ஆயிடுச்சு கரெக்டாக எட்டரைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க டானுன்னு சொல்லி பதினொன்றரை மணி வரைக்கும் நடந்தது இது தத்தாத்திரையர் சுவாமியும் அங்கே உள்ளார் மூலஸ்தானத்தில் இருக்காங்க அது வீடியோ கவர் பண்ண முடியலனால அவ்வளோ சாமானும் அவ்வளோவும் நல்லா பக்தர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தா தேவஸ்தானத்துலேயும் நிறையா பூஜை பொருட்களை வச்சுருக்காங்க அது இந்த சண்டி ஹோமம் அன்னிக்கு தான் இந்த அபிஷேகம் முடிஞ்சதுமே அங்கே இங்கே யாகம் முடிஞ்சதுமே அங்கே அபிஷேகம் ஆரம்பிச்சுடுறாங்க நாங்கள் அபிஷேகம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே இங்கே வந்து பூசணிக்காய் வெட்டுறப்ப எங்களை இங்கே இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே அபிஷேகம் பார்க்க அனுப்பிடுறாங்க ஒரு பத்து பன்னெண்டு பூசணிக்காய் வரைக்குமே சேர்ந்துருச்சு பக்தர்கள் கொண்டு வந்து அதையெல்லாம் வெட்டி ஹோம கொண்டத்தை சுற்றிலையுமே வச்சிட்றாங்க பாருங்க இப்போ கடைசியாக ஹோமம் வந்து முடியும் தானம் வஸ்திர தர்ப்பணம் எல்லாம் முடிஞ்சதும் ஹோமத்தில் அந்த வாசனை திர பொருட்கள் பவுடர்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா தர்ப்பணம் பண்ணுறாங்க இவ்வளோ பெரிய ஹோமம் வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருந்து நாங்கள் இன்னும் இது வரைக்கும் பார்த்ததில்லை எங்கள் லைஃப் டைமில் இந்த மகா சண்டி ஹோமங்கிறது அவ்வளோ விசேஷமான ஒரு யாகமாக அதனால தான் நாங்களும் வந்து கலந்துக்கிட்டோம் மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வேளம் வர்றவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் பார்த்து கரெக்டாக வந்தீங்கன்னா நீங்களும் இங்கே வந்து யாகத்தில் கலந்துட்டு போகலாம் நிறையா பக்தர்கள் வந்து இருக்காங்க இல்லை அவங்கவுங்க வந்து டைம் இல்லாதவங்க வேலைக்கு போகிறவங்க அதனால வேறு சூழ்நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து நிமிஷம் அது மாதிரி பத்து இருபது நிமிஷம் இருந்துட்டு அவங்களால முடிஞ்ச பூ நெய் அது மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க நாங்கள் வந்து பூஜை முடிஞ்சு அம்மாவோட அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பார்த்து அப்புறம் அன்னதானமும் கொடுத்தாங்க இன்றைக்கி திருவாதரை நாள் இல்லையா ஆருத்ரா தரிசனம் அங்கே நடராஜருக்கும் நல்ல அர்ச்சனை அபிஷேகமெல்லாம் பண்ணி அதையும் நாங்கள் அங்கே தந்தாசிரமத்தில் தரிசனம் பண்ணோம் நடராஜர் தரிசனமும் ரொம்ப நிறையா நான் அன்னதானம் வந்து எங்களுக்கு திருவாதிரை களி தாங்க கொடுத்துருந்தாங்க ரொம்ப சூப்பராக இருந்தது திருவாதிரை களியும் வந்து லெமன் ரைஸும் கொடுத்துருந்தாங்க ரொம்ப நல்லா இருந்தது நெய் வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருந்தது எங்களுக்கு அது என்னென்னு தெரியாமல் இருந்தது அப்புறம் ஐயரை கேட்டதுக்கு தான் அது திருவாதிரை களிமா பொங்கல் இல்லை திருவாதிரை நாள் இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் இல்லையா அதனால் களின்னு சொன்னாங்க ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்க இதெல்லாமே தேவஸ்தானம் பிரசாதம் தான் பாருங்கள் ஐயர் ஒவ்வொன்றா எடுத்து இந்த யாக குண்டத்தில் போட்டுக்கிட்டுருக்காங்க ஒவ்வொரு பக்தர் வந்து ஒரு டின் நெய்யே கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க ஹோமத்துக்கு ஹோம குண்டமும் ரொம்ப பெருசு ரொம்ப சிறப்பான ஹோமம் நாங்கள் எதிரியாக தரிசனம் பண்ணி அந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணான்னு நீங்களும் பார்த்து உங்கள் வேண்டுதலில் அம்மா தெரியுங்க முருகருக்கும் ஸ்கந்த குருநாதன் முருகனுக்கும் அவ்வளோ அழகான அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க ஒரே நேரத்தில் அம்மாவுக்கும் மகனுக்கும் அதாவது புவனேஸ்வரி தாயாருக்கும் முருகனுக்கும் ஆரத்தி காமிப்பாங்க எதிரில் இருக்கிறதுனால அம்மா மகன் ரெண்டு பேருக்குமே ஆரத்தி காமிப்பாங்க அட்டடை டைமில் பன்னெண்டு மணி உச்சிக்கால பூஜையில் இந்த மார்கழி மாதம்ங்கிறதுனால பதினோரு மணிக்கு உச்சிக்கால பூஜை செஞ்சிட்றாங்க இல்லைன்னா எப்பவுமே பன்னெண்டு மணிக்கு தான் செய்வாங்க பையருங்கெல்லாம் நேரமாக ரெண்டு மூணு மணிக்கு எழுந்திரிச்சி நாலரை மணிக்கு மார்கழி மாதம்ங்கிறதுனால பூஜை செய்ய வேண்டியிருக்கிறதுனால அவங்க பதினோரு மணிக்கு உச்சிக்கால பூஜை முடிஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரொம்ப இருக்கணும்னு சொல்லி அவங்க பதினோரு மணிக்கு வந்து உச்சிக்கால பூஜையை முடிச்சிட்றாங்க அது மேலே எழுதியிருக்கிற அந்த ஒவ்வொரு வ வார்த்தைகளும் நம்ம வாழ்க்கை நடைமுறையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வார்த்தைகள் இதெல்லாமே வந்து நம்ம படித்து பொறுமையாக படித்து வரலாம் சுவாமி சத்யானந்த சதானந்த சுவாமிகளோட அருளாசையினால் எங்களுக்கு இந்த ஒரு பெரிய ஆசிரமமும் இந்த பெரிய பொருளும் எங்களுக்கு கிடச்சிருக்கு அவரோட உழைப்பொழி அவரோட முயற்சியில் தான் இந்த கந்தாசிரமம் கோயிலே உருவானது கந்தகுரு கவசம் பாடலில் நீங்கள் கந்தகுருநாதன் கந்தாசிரமத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இங்கே இந்த கந்தாசிரமத்தில் கன்னிமார் ஓடைன்னு சொல்லி ஒரு ஓடையும் இருக்குது சின்னதாக அந்த ஓடை பக்கத்தில் வந்து கன்னிமாரம்மன் சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க ரொம்ப வருஷத்து ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிலைங்களா அது இங்கே கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு ஆண் குழந்தைங்களுக்கெல்லாம் இங்கே வந்து தண்ணி வந்து அந்த ஓடையில் போகிற தண்ணியை கொஞ்சம் ஒரு செம்பு எடுத்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பாவாடையோ ஏதோ ஒரு வஸ்திரம் அங்கே உடுத்தி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு மாதத்தில் நாற்பத்தஞ்சு நாளில் வந்து கல்யாணம் உறுதி ஆகிடுதுன்னு சொல்லி நிறையா பேர் நாங்களே தந்து கண்கூடாகவே பார்த்துருக்கோம் அந்த ரிலேஷனில் மாதிரியான சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம்ங்கிறது அம்மாரோடய சந்த குருநாதன் புவனேஸ்வரிக்காரர் எல்லாரையுமே பார்த்துட்டு நல்ல ஹோமத்திலையும் பண்ணிவிட்டு மன நிறைவாக வீட்டுக்கு வந்துட்டோம் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நீங்களே பண்ணுங்க நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன் பை பை संतांगुरं ओमि नमः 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 पूरन रवि दंपुर राह करो जने पुनर जन्म वाला है वो पूरन रवि दंपुर रवि दंपुर का गुरु गजरे पुनर जन्म वाला है गुरु मेवाव कहते आमाणी भारत की भाद्रणी ऐ त्रिजत जोड देता तुमने सत्ता रखने वाला तेरा में है सुख निराला का घरवा अणि mihi va rendu mata le nguluai ka puri da uta ullo ngana om dapti e satri pura